விஜய்க்குள் இந்த மாற்றங்கள் வந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். சினிமாவை பொறுத்தவரை விஜய் ஒரு வெற்றி திருமகன்தான். இவ்வளவு வெற்றியின் மகனாக முதன்மை கதாநாயகனாக இருக்கும்போது வெளியே காட்டிக்கொள்ளாவிட்டாலும் அவருக்குள்ளே தற்பெருமை, ஆணவம், அகங்காரம் எல்லாம் இருக்கக்கூடும். தொடர்ந்து வெற்றிகளை சந்திக்கின்ற ஒரு நபருக்கு இந்த குணங்கள் எல்லாம் இருப்பது இயல்புதானே. தன்னைத்தானே அழிக்கக்கூடிய இந்த குணங்கள் ஒருவேளை விஜய்க்குள்ளே இருந்தால் நடந்து முடிந்த கரூர் துயர சம்பவம் அவரை நிதர்சன உலகிற்கு கொண்டு வந்திருக்க வேண்டும் என விரும்புகின்றேன். கூட்டத்தை பார்த்து போதை கொண்ட காலம் போய் கூட்டத்தை பார்க்க பயம் ஏற்பட வேண்டும் என விரும்புகின்றேன். தன் ஒவ்வொரு ரசிகனுக்கும் தொண்டனுக்கும் பசிக்குமே, தாகமெடுக்குமே, வெயில் சுடுமே, மழையில் நனைவானே, காயம் படுமே, உயிராபத்து வருமே என்ற அக்கறையும் பயமும் வந்திருக்க வேண்டும் என விரும்புகின்றேன். பண பலமும் ரசிகர் பலமும் இருந்தால் மட்டும் போதாது, அரசியல் அறிவும் அனுபவமும் தலைமைத்துவ பண்பும் தன்னிடம் குறைவாகத்தான் உள்ளது என விஜய் உணர வேண்டும் என விரும்புகின்றேன். தன்னிடம் குறைவாக உள்ள அரசியல் அறிவு, அனுபவம், தலைமைத்துவ பண்பு என்பவற்றை கண்டு பயப்படாமல் அவற்றை விருத்தி செய்வதில் முனைப்பு காட்ட வேண்டும் என விரும்புகின்றேன். அரசியல் பாடம் படிக்க தனக்கு நேர்மையான நிகழ்கால அரசியல் குருக்களை நியமித்துக் கொள்ள வேண்டும் என விரும்புகின்றேன். நேரடியாக யாரையும் குருவாக ஏற்றுக்கொள்ள விரும்பாத பட்சத்தில் ஏகலைவன் போல தன் மானசீக குருவிடம் அரசியல் கல்வி கற்க வேண்டும் என விரும்புகின்றேன். தேர்தலில் வென்று முதலமைச்சராக வருகின்ற பட்சத்தில் தன்னுடைய அனுபவமின்மை நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பெரிய ஆபத்துக்களை கொண்டு வந்துவிடும் என்ற பயத்தை மனதில் இருத்தி நல்ல துறை சார்ந்த அறிவும் நேர்மையும் அன்புள்ளமும் கொண்ட சான்றோரை தன் ஆலோசகர்களாக தன்னருகே வைத்து கொள்ள வேண்டும் என விரும்புகின்றேன். இன்னும் அதே பழைய பாணியிலேயே தன்னை பார்த்துவிட வேண்டும், தொட்டுவிட வேண்டும் என்ற ஆவலில் முட்டி மோதி தமக்குத்தானே ஆபத்துக்களை உண்டாக்குவதுடன் தன்னையும் சிக்கல்களில் மாட்டிவிடும் ரசிகர் பட்டாளத்தை தனது அறிவுரைகளால் நிதானப்படுத்தி தான் கடவுள் அல்ல, கடவுள் முன்னிலையில் அவரும் நார்மல் பீப்புள் தான் என்ற உண்மையை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என விரும்புகின்றேன். விஜய் 50 வயதில் உள்ளவர் என்றாலும் அரசியலை பொறுத்தவரையில் இளைஞர்தான். ஒரு துறையில் ஆரோக்கியமான புதுமைகளை புகுத்துவது இளைஞரின் கடமைதான். அவரது அரசியல் கூட்டங்களில் இயற்கைக்கு மாறாக கூட்டம் சேர்வதால் அதில் வரக்கூடிய ஆபத்துகளையும் பொது மக்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்களையும் கருத்தில் கொண்டு அவரது ராட்சச தேர்தல் பரப்புரை வாகனம் நீதிமன்றத்தால் முடக்கப்பட்ட நிலையில் வீட்டில் இருந்தபடியே டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பண விரயத்தையும் மனிதவள விரயத்தையும் உண்டு பண்ணுகின்ற பழைய பாணி தேர்தல் கூட்டங்கள் ஒழிக்கப்படுவதற்கு முன்னோடியாக திகழ வேண்டும் என்றும் விரும்புகின்றேன்.
30 வருடங்களுக்கு மேலாக சினிமாவிலேயே சஞ்சரித்ததால் சினிமா பாணி பஞ்ச் வசனங்கள் தன்னை அறியாமல் தனக்குள் வந்துவிடுவதால் அவை தரக்கூடிய பாதகமான விளைவுகளை கருத்தில் கொண்டு தான் பேச வேண்டிய விடயங்களை பலமுறை அலசி ஆராய்ந்து சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும் என்று விரும்புகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னுடைய வளர்ச்சியில் பெரும் பங்காற்றிய அறிவும் அனுபவமும் திறமையும் நிரம்பிய தன் தந்தையை எப்போதும் பக்கத்தில் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். மேலும் எவ்வளவு பெரிய ஜாம்பவானாக மாறினாலும் தாய்க்கு மகன்தான் என்ற உண்மையை உணர்ந்தவராக தாயின் ஸ்பரிசமும் அரவணைப்பும் மடிச்சூடும் வெளியுலக போராட்டங்களுக்கு தேவையான சக்தியையும் நிதானத்தையும் தர வல்லன என்ற உண்மையை உணர்ந்தவராக தாயையும் தன் அருகே வைத்துக் கொள்ள வேண்டும் என விரும்புகின்றேன். விஜய் தன் குறைகளை களைந்து தன் நிறைகளை பயன்படுத்தி தன் இலட்சிய பயணத்தில் வெற்றியடைய வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.